டக்குன்னு எழுந்து, டை முட்டாப்பாயிலுங்களா கொண்டு வாங்கடா அப்படின்னாரு. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு. அதை மாதிரி sivaji சாருக்கு ஒரு நெற்றிக்கண் இருக்குது. sivaji சார் வந்து நடிப்புல அவரு, நான் அப்போதான் நேர்ல பார்த்தது, அவரை மாதிரி யாருமே செய்ய முடியாது. அவ்வளோ பிரமாதமா இருக்கும் அவருடைய நடிப்பெல்லாம். ஒன்று ஒன்றும் அவர்கிட்ட அவர்கிட்ட வந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அவ்வளோ பிரமாதமா அவர் சொல்லி கொடுப்பாரு, அதே நேரத்தில் அவர் செய்வார். ஆனால் எல்லாரும் cinema இண்டஸ்ட்ரியில சொல்லுவாங்க, அவருக்கு வந்து ரொம்ப ஞானம் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் பார்த்த வரைக்கும் அவருக்கு ஞானம் மட்டும் இல்லை, திருவிளையாடல் படத்துல சொல்வார் தெரியுங்களா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு. அதை மாதிரி sivaji சாருக்கு ஒரு நெற்றிக்கண் இருக்குது, உண்மையிலேயே இருக்குது. அது நான் பார்த்த வரைக்கும். அவர் எப்பவுமே ரெஸ்ட் எடுக்கும்போது கூட சரி, அப்படியே கண்ணை மூடி அப்படியே தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் உட்காந்துருப்பாரு. ஆனா அந்த மூணாவது கண்ணு வேலை செய்யும். எல்லாரும் யார் யார் என்ன தப்பு பண்றான்னு கரெக்டா சொல்லுவார். கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து இருப்பாரு, ஆனா கரெக்டா சொல்லுவார். அந்த வா கண்ணா வா படம் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த படத்துல வந்து வி கே ராமசாமி சாரு, அப்புறம் மேஜர் சுந்தரராஜன், நாகேஷ், வடிவுக்கரசி, மெயினா வந்து சுஜாதாமா இருந்தாங்க. அதில் sivaji சாருக்கு ஜோடி வந்து சுஜாதாமா. உண்மையிலேயே சொல்லணும்னா சுஜாதாமா மாதிரி ஒரு அன்பானவங்க நான் பார்த்தது இல்லை. ரொம்ப நல்லா அன்பா பேசுவாங்க, எப்பவுமே சிரிச்ச முகமா இருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இந்த படத்தில் நடித்தாங்க. அவங்க எப்பவுமே வீட்டிலேருந்து டெய்லி எதனா ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வருவாங்க. முறுக்கு, லட்டு, சி இந்த சின்ன இது சிகடை, இந்த பல பல விதமான பட்சணங்கள் எடுத்துன்னு வருவாங்க. அது வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்தில் வந்து sivaji சார் கூட அப்போதான் முதல்ல நடிக்கிறாங்க வடிவுக்கரசி மேடம். அவங்கள வடிவுக்கரசியும் அதில் இருந்தாங்க. sivaji சார்கிட்ட முதல் முதல்ல நடிக்கிற படம் அது. அப்புறம் ஜெய் கணேஷ், இவங்கெல்லாம் நடிச்சாங்க நிறைய பேர். பிரபு சார் வந்து அப்போ நடிக்கல, உள்ள என்ட்ரி ஆகிறாரு அவரு. ஆனால் டெய்லி ஷூட்டிங்க்கு வந்துடுவார் பிரபு சார். அவங்க ஃபேமிலி ராம்குமார், பிரபு சாரு, அவங்க sivaji சாருடைய பிரதர்ஸ் சன்னுங்க, அவங்க பேர பிள்ளைங்க எல்லாம் வருவாங்க அப்பப்போ. ஆனால் பிரபு சார் வந்து டெய்லி வருவார். டெய்லி வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கோம். நாகேஷ் சார் இது அவருடைய இது இது sivaji சாருடைய நடிப்பு பார்த்து நான் ரொம்ப பிரமிச்சிருக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி யாருமே பண்ண முடியாது. அவர்கிட்ட நிறைய கற்றுன்னு இருக்கிறோம் நாங்கள். இந்த படத்தில் வந்து மெயினாக கதை வந்து ஒரு வயசான கேரக்டரு அவர் sivaji சார். அவர் வந்து அவருக்கு குழந்தை கிடையாது. அந்த மாதிரி ஒரு அந்த வீட்டில் வாடகைக்கு வருவாங்க வடிவுக்கரசியும் ஜெய் கணேஷும். அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அதை இது இவர் வளர்ப்பார், ரொம்ப சந்தோஷப்பட்டு வளர்ப்பார் அந்த குழந்தைய. அந்த பையனுக்கு அந்த பையனுக்கு கண்ணான்னு பேர் வைப்பார். இந்த ஷூட்டிங் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு அனுபவம் நல்லா பண்ணிட்டு. ஒரு நாள் வந்து ஒரு ஷார்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணர் வேஷம் போட்டிருப்பாங்க அந்த குழந்தைக்கு. அப்போ இவரு sivaji சார் வந்து கனவு கண்ற மாதிரி அந்த சீனு, கனவுல இருக்கிற மாதிரி அந்த குழந்தைய வந்து கிருஷ்ணரா வருவான். அந்த குழந்தை வரும்போது இவர் வந்து ரொம்ப அன்பா போய் அவனை தூக்கி கொஞ்சுவார். அப்போ மேலே வந்து பானையில லட்டு இருக்கும். பானையில கிருஷ்ணருக்கு வந்து லட்டு பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தோல் மேல தூக்கி அந்த லட்டு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க sivaji சாரா அந்த குழந்தையும். அந்த மாதிரி ஒரு ஷாட்டு. ஆனால் பானையில வந்து லட்டு லட்டு வந்து ஃபுல்லா தெரியணும், மேலே வரைக்கும் தெரியணும். ரெண்டு கிலோ லட்டு வாங்கினாங்க. இந்த ப்ரொடக்ஷன் பாய்ஸ் என்ன பண்ணானுங்க, பானை உள்ள அந்த ரெண்டு கிலோ லட்டை போட்டானுங்க. போட்டால் பானை உள்ள லட்டு போயிடுச்சு. ஆனால் பானைக்கு மேலே வரல. லட்டு பத்தலை சார், இன்னும் ஒரு ரெண்டு கிலோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவரு கண்ணை மூடி தூங்கிட்டு தான் இருந்தார் sivaji சாரு. டக்குன்னு எழுந்து, டை முட்டாப்பாயிலுங்களா கொண்டு வாங்கடா அப்படின்னாரு. எடுத்துட்டு போனாக்கா அந்த லட்டெல்லாம் எடுங்கடா அப்படின்னாரு. பானையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்ட பிறகு அவர் பாருங்க அவருடைய அனுபவம், அவர் ஒரு ஐடியா சொல்றாரு. எங்கன்னா இருந்து வைக்கோல் வைக்கோல் எடுத்துன்னு வாங்கடா. அப்புறம் வைக்கோல் எடுத்துன்னு வந்து பானை முக்கா பானை அந்த வைக்கோல் நிரப்பிட்டு அதுக்கு மேலே லைட்டா ஒரு பேப்பர் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த லட்டெல்லாம் அடுக்குனாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ லட்டு அடுக்குனால போதும், அந்த மேலே பானைக்கு மேலே வரா மாதிரி ஆயிடுச்சு. மீதி லட்டு இருந்தது, அதை எல்லாருக்கும் கொடுத்தாரு. ஷார்ட்டு முடிஞ்சவொடனே அவருடைய ஐடியா அது. அங்கே இருக்கிறவங்க அவ்வளோ பெரிய ஆளுங்க, டைரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, யாருக்கும் அந்த ஐடியா வரல. அவர் சொன்ன பிறகு அது செஞ்சாங்க. இந்த பர்டிகுலராக அந்த படத்தை டைரக்ட் பண்ணது வந்து யோகாநாத் அப்படின்ற ஒரு பெரிய டைரக்டர், தெலுங்கு டைரக்டர் அவர். அவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணார். சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். செட்டு செட்டு போட்டது, செட்டு வேலை செஞ்சது எல்லாம் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா தோட்டா சார். தோட்டா சார் யாருன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு பிரபல ஆர்ட் டைரக்டர் தோட்டா தரணி அவருடைய அப்பா, வயசா வயசானவர் தான், அவருடைய அப்பா தான் அதுக்கு ஆர்ட் டைரக்டர். எல்லாம் ரொம்ப அலர்ட்டியாக வந்து அன்பா அன்பா வந்து அவர் நைனா நைனான்னு தான் கூப்பிடுவார் அவர் தோட்டா சார். அவரு அவரு என்ன என்னை கூப்பிட்டு இந்த வேலை செய்டா அந்த வேலை செய்டான்னு சொல்லுவார். அந்த மாதிரி நல்லா செட்டுலாம் போட்டு பிரமாதமாக அந்த படத்தை நாங்கள் ஷூட் பண்ணோம். அதில் வந்து ஒரு கிருஷ்ணன் கோயிலில் ஒரு சாங் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டு, சைடு ஆக்டர் சாங், இவங்களாம் ஒரு நூறு பேரை கூப்பிட்டு டான்ஸு, அது எங்கள் வீட்டில் எந்த நாளும் கண்ணன் பாட்டு தான் அப்படின்னு ஒரு சாங்கு அவுட்டோரில் வந்து செட்டு போட்டு அது பண்ணாங்க. ஆனால் எனக்கு வந்து உத்தரவு என்னான்னு கேட்டிங்கன்னா, இது sivaji ப்ரொடக்ஷன், sivaji சார் படம், அதனால் சிம்பிளாக சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணின்னு போனோம். நெற்றியில் விபூதி குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பயபக்தியாக போனோம். ஆடம்பரமாக இருக்கக்கூடாது, இது மாதிரிலாம் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்பு சார் தான் சொன்னார், அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது, ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், ஜாக்கிரதை அப்படிலாம் சொல்லி அனுப்புனார். ஏன்னா cinema வில் வேலை செய்கிறவங்க ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, அது மாதிரி அதான் பண்ணிட போகிறடா, அவங்களுக்கு பிடிக்காதுன்னாரு. அதே மாதிரி நான் என்ன பண்ணுவேன், காலையில் பஸ்ஸு பஸ்ஸு பிடிச்சி அந்த சத்யா ஸ்டுடியோ வாசலில் தான் பஸ்ஸு நிற்கும், அங்கே இறங்குவேன். இறங்கினாலும் இப்போவும் இருக்குது அந்த சத்யா ஸ்டுடியோ காம்பவுண்டு சவுத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. நேராக போய் அந்த அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு விபூதி குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப பயபக்தியாக உள்ளே போவேன். உள்ளே போனோம்னா அந்த ஃப்ளோராண்ட போகும்போது பார்த்தீங்கன்னா எதிர்க்க ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்துக்கு கீழே சேர் போட்டு sivaji சாருடைய தம்பி சண்முகம் சார் உட்காந்துப்பார். நல்லா இப்படி உட்காந்துக்கின்னு வாயில வெத்தலை பாக்கு போட்டுன்னுப்பார். வெத்தலை பாட்டம் அப்படின்னு உட்காந்துப்பார். கண்டுக்குன்னெல்லாம் சிகப்பாக இருக்கும், அவர் கோவப்படுற மாதிரி இருக்கும், கிட்ட போகிறதுக்கே பயப்படுவாங்க. அவர் உட்காந்துக்கின்னு அங்கே வெளியில் அந்த கேட்டுக்கு வெளியில், ஃப்ளோருடைய கேட்டுக்கு வெளியில் அந்த மரத்தாண்ட சேர் போட்டு உட்கார்ந்தாருன்னா சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் உட்காந்துப்பார். உள்ளே போனவொடனே ஃபஸ்ட்டு அவரை தான் கும்பிடணும். நான் என்ன பண்ணுவேன், போனவொடனே என்ன பண்ணுவேன், அவரை பார்த்து வணக்கம் சார் அப்படின்னு. அவரும் அவரும் என்னை பார்த்துட்டு ஆ வணக்கம் அப்படின்வாரு. அந்த மாதிரி டெய்லி பண்ணிடுவோம். ஆனால் டெரரு அப்படியே உட்காந்துக்கணும், உட்கார்ந்த இடத்துல எல்லாத்தையும் பார்ப்பார் சண்முகம் சார். சண்முகம் சார் வந்து sivaji சாருக்கு ரொம்ப பலமாக இருந்தார். அப்படி டெய்லி வேலை செஞ்சுட்டு ஒரு பத்து நாள் இருக்கும். பத்து நாள் வேலை செஞ்சு ஒரு ஒரு நாள் சண்முகம் சார் என்ன பண்ணாரு, அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு, யார் அந்த பையன் டெய்லி வந்து வந்துன்னு போயினுக்கிறான் சார்? அவன் தான், அந்த பையன் தான் வந்து கேமராமேன் ஜிஆர் நாதன் கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை செய்கிறான் சார் அப்படின்னு. அப்படியா, சொல்லவே இல்லை. அவனுக்கு அந்த பையனுக்கு சம்பளம் அக்ரிமெண்ட்டு இதெல்லாம் போடவே இல்லையா அப்படின்னாரு. ஆமாம் சார், அவர் கேமராமேன் சார் எதுவும் சொல்லலை அப்படின்னா அவன் மேனேஜர். ஆனால் பத்து நாளாக நான் வேலை செஞ்சு நிற்கிறேன்.
அவர் என்ன பண்ணார், உடனே கூப்பிடுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அப்புறம் என்னை கூப்பிட்டாரு. என்னை கூப்பிட்டு முதல் முதல்ல அந்த படத்துக்கு செவன்டீஸில் நாலாயிரத்தி ஐநூறுரூபா அந்த படத்துக்கு எனக்கு அக்ரிமெண்ட் போட்டாங்க. டெய்லி பேட்டா உண்டு எனக்கு. அதில் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட சொன்னார். சண்முகம் சார் தான் சொன்னார். போட்டு எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பத்து நாள் காசையும் மொத்தமாக எனக்கு கொடுக்க சொன்னார். கொடுக்க சொல்லிட்டு வவுச்சரில் கையெழுத்து வாங்கினார். அந்த மாதிரி ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. சாப்பாடு விஷயத்துலையும் எல்லாம் நல்லா கவனிப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதிர்த்த போல ஃப்ளோருக்கு எதிர்க்க ஒரு பெரிய கூரை போட்டிருக்கும். அந்த பெரிய கூரை போட்டு அதில் தான் அதுக்கு அங்கே தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. sivaji சார் ஃபேமிலி எல்லாம் முக்கியமான ஆக்டர்ஸ் எல்லாருமே அங்கே தான் உட்காந்து சாப்பிடுவாங்க.